Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம ரியா வந்து ஒரு பொருள் எடுத்துகிட்டு வந்து மண்டபத்துக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கார்த்தி வந்து தந்திரமான முறையில் ரியாவோட ஹஸ்பண்டுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நீங்கள் ஃபோன் அடித்து ரியாவை தனியாக வந்து வர வைங்க. வர வைக்கிறப்ப நீங்கள் பேசும்போது எல்லாத்தையும் வந்து வீடியோ ஆதாரமாக எடுத்து கொடுத்துருங்க. இது ஒரு முக்கியமான ஆதாரமாக ப்ளே பண்ணணும். உங்கள் மேலே சந்தேகம் வராத அளவுக்கு நடந்துக்கங்க. இல்லாட்டி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்து கொடுத்துட போகிறா. சரி சார் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் வீடியோ ஆதாரம் எடுக்கலான்னு ரெடியாக இருக்கிறப்ப இப்போ நம்ம ரியாக்கு ஃபோன் அடித்தா கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ரியாக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அவங்களோட ஃபஸ்ட் ஹஸ்பண்டு ஃபோன் அடிக்கிறப்ப எதுக்கு இவன் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கான், இவனை ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணுமே, சி இவெல்லாம் நமக்கு இப்போல்லாம் ஒரு டார்கெட்டா, இவெல்லாம் நமக்கு ஒன்றுமே இல்லை, எதுக்குடா சும்மா சும்மா ஃபோன் அடிச்சிட்டு இருக்க, நான் உன்னை பார்த்தே ஆகணும், அதுக்காக தான் உங்ககிட்ட ரகசியமாக ஒரு விஷயத்த வந்து சொல்லணும், சும்மா பேசி பேசி எனக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காத, நான்லாம் செட்டே ஆக மாட்டேன் உனக்கெலாம், நீ வந்து ஒதுங்கி போகிறது தான் உனக்கு நல்லதுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம ரியா. உடனே வந்து அப்படியா சரி நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போக போகிறேன், அதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிடலான்னு பார்த்தேன், நீ வேணாங்கிறல்ல கேட்க மாட்டல்ல, அப்போனா நான் போகிறதுக்கு நீ தான் முழுக்க முழுக்க காரணங்கிற மாதிரி லெட்டரில் வந்து எழுதி வைக்க போகிறேன், அதுக்கப்புறமேட்டு தான் நீ யார் என்ன ஏதுங்கிற ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் நீ தெரிய போகுது அப்படின்னு சொன்னோன்னே சரி எங்கே இருக்க நான் வரேன் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல இந்த பொருளையும் சேர்த்து எடுத்துகிட்டு போவான். அவன் பிரச்சனை பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுன்னா நிச்சயம் அவன் ரொம்பவே வந்து ஸ்மார்ட்டு தான், என்கிட்ட இந்த மாதிரியெல்லாம் அவன் சொன்னதே இல்லை இத்தனை நாள், இப்போ மட்டும் எப்படி மனசு உடைஞ்சு பேசுனானா இல்லை உண்மையிலேயே வேறு ஏதாவது சதித்திட்டம் போட்டிருக்கானா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரியா அந்த பொருளை வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனந்த் ஒரு பக்கம் பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. இன்றைக்கி என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே, பாட்டி வர வர போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க காலில் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறப்ப மீனாட்சி தான் வருவாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. கார்த்தி வேற பதிலடி சவாலா. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம கார்த்தி. ரியா நீ போகிறல்ல, எப்படி இருந்தாலும் உனக்கு மிகப்பெரிய ஆப்பு தான் நான் வைக்க போகிறேன், என்கிட்டயே வந்து விளையாட்டு காட்டுறியா அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு நபருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இப்போ ரியா வந்து மண்டபத்துலேருந்து கிளம்புறாங்க. நீங்கள் தானே ஃபோன் அடித்து கூப்பிட்டீங்க? ஆமாம் சார் நான் தான் கூப்பிட்டேன், அதனால தான் வரான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் உஷாராக சேஃபாக இருங்க, அவங்க என்ன வேணாலும் செய்யலாம், உங்கள் பாதுகாப்புக்கும் நீங்கள் இருக்கீங்களே. ஆமாம் சார் நான் பாதுகாப்பாக தான் இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை, நான் கொஞ்சம் அலர்ட்டாகவே இருந்துக்கிறேன்னு சொல்லி ஃபோன் வந்து வச்சிடுறாங்க. ரியா எப்படி இருந்தாலும் நீ எனக்கு ஆப்பு வைக்கக்கூட வாய்ப்பு இருக்குது, அப்படி இருக்கும்போது உன்கிட்டலாம் வந்து அப்படியே ஓப்பனாக வந்து பேசிடுவேனா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு வீடு பக்கத்தில் வந்து ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அந்த ஒரு நபர் ரியா வந்து கையில் எதுவும் கொண்டு வந்திருக்காளாங்கிற மாதிரி சோதிச்சு பார்க்கறதுக்காக வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னது இந்த இடத்துக்கு தானே வர சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லும்போது தூரத்துலேருந்து வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எதுவும் கையில் எதுவும் கொண்டு வரல அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல ரியா நீ வந்துட்டியா, நான் உன்னை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறாங்க அந்த இடத்துல. இது நம்ம ரியாவுக்கு வந்து சரியாக வந்து தெரியல. சும்மா சும்மா என்னை தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்காத, என்னடா ஒரு விஷயம், நீ போகிறதா இருந்தால் போக வேண்டியதானடா, என்னதுக்குடா தேவையில்லாம வந்து வம்புழுக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம ரியா நீ சும்மா சும்மா பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, அவ்வளோதான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லும்போது நானா வம்புழுக்கிறேன், நீ தான் வம்புழுக்கிற. நான் வந்து 60,000 ரூபா கிட்ட சம்பாரிச்சிட்டு இருந்தேன் மாதம் மாதம், அது போய் போதாதுன்னு சொல்லிட்டு ஆனந்த கல்யாணம் பண்ணிக்க நீ எப்படி சம்மதம் வந்து சொன்ன? நானும் எத்தனை வாட்டி வேணாம் வேணான்னு சொன்னேன், கொஞ்சமாவது என் பேச்சு கேட்டியா அப்படின்னு நம்ம அவர் வந்து கேட்குறாரு ரியாவோட ஃபஸ்ட் ஹஸ்பண்ட் தந்திரமான முறையில். எதுக்காக இப்படியெல்லாம் கேட்டுட்டு இருக்கான்? சரிடா சும்மா சும்மா சொல்ல வைக்காத, எனக்கு தேவை மணி தான், மணி எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் நான் போயிடுவேன்னு தெரியும்ல, உன் கூட வந்து அன்றாடம் காட்சியாக இருக்க சொல்கிறியா, வாடகை வீட்டில் இருக்க சொல்கிறியா, ஒரு நாள் செலவே எவ்வளோ ஆகும் தெரியுமா, 60,000 ரூபாலாம் போதுமாடா அப்படின்னு சொல்கிறாங்க மாதத்துக்கெல்லாம். அச்சச்சோ வேறு என்னடி எவ்வளோ நீ சம்பாதிக்கணும், இதெல்லாம் ரொம்ப தப்பு, நம்ம ரெண்டு பேரும் நல்லா முடியா நிம்மதியாக தானே இருந்தோம். ஆமாம், நான் முன்னாடி இருந்த வாழ்க்கைக்கு நீ என்ன நல்ல விதமாக தான் வச்சுருந்த, ஆனால் அதெல்லாம் எனக்கு பத்தாது, எனக்கு தேவை பணம் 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 மட்டும்தான் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணுறாங்க. சரிடி இனிமேட் நான் இங்கே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, இன்னொரு வாட்டி தொந்தரவு பண்ணிகிட்டு இருந்தால் வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதாங்கிறாங்க. கார்த்திக் சார் வீடியோ எடுத்து வச்சாச்சு அப்படின்னு சொல்லும்போது இதை வந்து ரியா வந்து கேட்டுட்டாங்க.